உம்முடைய சித்தமே என் வாஞ்சையா இருக்கட்டும். நான் விரும்புகிறன்படி என் வாழ்க்கை இருக்கக்கூடாது. நீங்க என்ன விரும்புறீங்க? பலியை விரும்புகிறது இல்லை, காணிக்கைகளை விரும்புகிறது இல்லை. நீங்க என்னுடைய வாழ்க்கையில உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவதுதான் ரொம்ப விரும்புறீங்க. ஆகவே அவர் சொல்லுகிறார், என்னை குறித்து புஸ்தக சுருள்ல என்ன எழுதியிருக்கு? இதோ உமக்கு பிரியமானதை செய்ய நான் விரும்புறேன் ஆண்டவரே. உம்முடைய திட்டம் என்னவா இருந்தாலும் அதை நான் செய்யறதுக்கு நான் வாஞ்சையா இருக்கிறேன் ஆண்டவரே. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல வாசிக்கும் போது பேதுரு எழுதும்போது இன்னும் அழகாக இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், தீமை செய்து பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையா இருக்கும். மேன்மை சொல்றாரு, நன்மை செய்யறதுனால பாடு வந்தா கூட பரவாயில்ல, அதை நான் மேன்மையா நினைச்சுக்கிறேன், பரவாயில்ல. தேவனுடைய சித்தமாகிய உயர்ந்த நன்மையை நான் செய்யறதுனால எனக்கு தீமை வந்தா கூட பரவாயில்ல, எனக்கு கஷ்டம் வந்தா கூட பரவாயில்ல, அந்த தேவ சித்தத்தை நான் செய்ய விரும்புறேன். அந்த கஷ்டத்தை பார்த்து நான் ஓடி என்னுடைய வசதிக்காக என்னுடைய சௌகரியத்துக்காக என் வாழ்க்கையை நான் வாழ விரும்பல. அவருடைய பிரியம் என்ன, அந்த பிரியத்தை செய்யறதுக்கு நான் வாஞ்சையா இருக்கிறேன், வாஞ்சையா இருக்கிறேன். இதை எப்பொழுது ஒரு மனுஷன் சொல்லுவான் தெரியுமா? எனக்கு மேல ஒரு தேவன் இருக்கிறார், என்னை படைத்தவர் அவர், என்னை சிருஷ்டித்தவர் அவர், என்னை குறித்து திட்டமிட்டவர் அவர், என்னை குறித்து ஏற்கனவே புத்தக சுருளிலே எழுதின ஒரு ஜீவனுள்ள தேவன் இருக்கிறார். என் மேல் அன்பு கூர்ந்து எனக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்த ஒரு தேவன் இருக்கிறார். நான் அவருக்காக எதையும் செய்ய நான் ஆயத்தமாக இருக்கிறேன். தன்னை ஒப்பு கொடுக்கிறவன் யார் என்றா, தேவன் தனக்காக செய்ததை நினைத்து நன்றி உள்ளவன் எப்பொழுதுமே அவருடைய சித்தத்தை செய்வதற்கு அவன் வாஞ்சையாயிருப்பான், அவன் வாஞ்சையாயிருப்பான்.